சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மணியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். மற்ற வீடியோ பதிவுல உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இனி வரக்கூடிய காலங்களில் குரூப் 4 சம்பந்தமான நிறைய அப்டேஷன் நம்மளுடைய சேனல்ல வரதுனால நீங்க இது வரைக்கும் ஆன்லைன் மணியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. குரூப் 4 எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய நபரா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆன்லைன் மணியா சார்பாக வந்து online test series, online classes, அதே மாதிரி ஆன்லைன் மணியா கொஸ்டின் பேங்க் அப்படின்றது நம்ம வந்து தமிழ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் அப்படின்னு வெளியிட்டு இருக்கோம். அதுலேயே நம்மளுடைய 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பொது தமிழ் கொஸ்டின் பேங்க் அப்படின்றது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு புக்கை வந்து புதுசா ஒரு எடிஷன் பண்ணி விடும் போதும் நிறைய அப்டேஷன் பண்ணி நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? அதே தாங்க இந்த வீடியோ பதிவுல ஆன்லைன் மணியா சார்பாக வந்து ப்ரீ புக்கிங் ஃபார் 6ல இருந்து 12 வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பொதுத்தமிழுக்கான கொஸ்டின் பேங்க். ஓகேங்களா? எப்போதுமே 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயலுக்கு 100 கொஸ்டின் அப்படின்றது மாதிரி கொஸ்டின் பேங்க் எப்படி வந்து கொடுத்துட்டே இருந்தோம். ஆனா இந்த தடவை சரிங்களா, ஆன்லைன் மணியாவில் எப்போதுமே வந்து ஆன்லைன் மணியா வந்து ஒரு புக் ரிலீஸ் பண்றோம் அப்படின்னா ஒரு மாணவர்களுடைய மனநிலையில இருந்து ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றதுல எப்போதுமே நம்ம வந்து யோசனை வச்சிருப்போம். ஓகேங்களா? அந்த மாணவர்களுடைய மனநிலை இருந்து ஒரு கொஸ்டின் பேங்கை இந்த தடவை ரிலீஸ் பண்ண போறோம். அது என்ன, இதுல என்ன மாதிரியான அப்டேஷன் நம்ம அப்டேட் பண்றோம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். சரிங்களா? எப்போதும் போல 6ஆம் வகுப்புல இருந்து ஒவ்வொரு இயலுக்கு 100 கொஸ்டின் அப்படின்றது மாதிரி எப்போதுமே நம்ம கொடுக்கறது தான். ஓகேங்களா? ஆல்ரெடி நீங்க ஆன்லைன் மணியா தமிழ் புக்கை வாங்கியிருந்தீங்கன்னா அதுல இருந்து இதுல என்னென்னலாம் அப்டேட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றது நீங்க தாராளமா பாத்துக்கலாம். ஓகேங்களா? அப்ப இதுல பாத்தீங்கன்னா இயல் 1 100 கொஸ்டின் எப்போதும் போல ஒரு இயலுக்கு 100 கொஸ்டின் எப்போதுமே இருக்கும். ஓகேங்களா? அப்ப 6ஆம் வகுப்பு முதல் பருவம் அப்படின்னா 3 இயல், ஒவ்வொரு இயலுக்கு 100 கொஸ்டின் அப்படின்றது மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம் அப்படின்றது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எல்லாருமே வச்சது, சார் நீங்க ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது அந்த கொஸ்டின் பேங்க்ல வைக்கலையே சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த தடவை நம்ம அப்டேஷன் பண்றது என்ன பண்றோம்னா 6த்துக்கு ஃபுல் டெஸ்ட் அப்படின்றத நம்ம இந்த தடவை ஃபுல்லா அப்டேட் பண்றோம். ஓகேங்களா? அப்ப இதே மாதிரி 6வதுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட், 7வதுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட், 8வதுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட், 9வதுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட், 10, 11, 12 எல்லாத்துக்குமே ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஃபுல் டெஸ்ட் இதுல அப்டேட் பண்றோம். ஓகேங்களா? அப்ப இதுல நம்ம அப்டேட் பண்றது இந்த பகுதியில இருந்து கொஸ்டின்ல இருந்து இதை நம்ம அப்டேட் பண்றோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? கொஸ்டின் எப்போதுமே லைன் பை லைனா தான் இருக்கும். ஓகேங்களா? உங்களால கோச்சிங் சென்டர் போய் படிக்க முடியல, அதாவது நிறைய நான் படிச்சிருக்கேன், கொஸ்டின் அடிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அதுவும் தமிழ்ல 100 கொஸ்டின் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அப்பனா உங்களுக்கு ஏத்தவதான் இந்த புக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? அப்ப 6 7 8 9 ஒரு 7க்கு 100 கொஸ்டின் குறையாம கண்டிப்பா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஆன்சரு பின்னாடியே உங்களுக்கு எல்லா கொஸ்டின் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆன்சர் பின்னாடியே இருக்கும். நீங்க அதை பார்த்துட்டு முதல்ல டெஸ்ட் அடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆன்சர் குறிச்சு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்ப இதே மாதிரி நம்ம ஃபுல்லா ரெடி பண்ணி 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நம்ம பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் விஷயமே இருக்கு. ஓகேங்களா? இது என்னன்னு பார்த்தா தெரியுதுங்களா? டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்களா? பகுதி ஆனா ஆவணா ஈனா கொடுத்துருப்பாங்களா? எஸ். இந்த புக்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த பகுதிகளை ஃபுல்லா நம்ம ஆட் பண்றோங்க. பகுதி ஆனா, பகுதி ஆவணா, பகுதி ஈனா. ஓகேங்களா? பகுதி ஆனால மட்டும் எத்தனை இருக்கும் டாபிக் பார்த்தீங்கன்னா 21 டாபிக் இருக்கும். பழமொழிகள் வரைக்கும் மொத்தம் 21 டாபிக் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகுதி ஆவணா அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல ஒரு 10 டாபிக் இருக்கும். சரிங்களா? பகுதி ஆவணால ஒரு 10 டாபிக் இருக்கும். பகுதி ஈனால மறுபடியும் 21 டாபிக் இருக்கும். ஓகேங்களா? அப்ப இதை ஃபுல்லா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புக்ல ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட் பண்றோம். ஆல்ரெடி நீங்க ஸ்கூல் புக்கை படிச்சிட்டீங்க. சரிங்களா? அதுக்கு அடிச்சு பாக்குறதுக்கு நம்மளுக்கு எல்லாமே கொஸ்டின் பேங்க் எல்லாமே கொடுத்துருந்தோம். இப்ப என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா இந்த இலக்கணத்து பகுதியில இருக்கக்கூடியதையும் என்ன பண்றாங்க அப்படின்னா கேக்குறாங்க மாணவர்கள், இது மாதிரி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்குமே சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதனாலதான் என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் சேர்த்தாப்புல நம்ம என்ன பண்றோம், இதுலயே கொண்டு வந்துரும். ஒரே புத்தகத்துல உங்களுக்கு எல்லாமே இருக்கிறது மாதிரி கொஸ்டின் அடிச்சு பாக்குறது இருக்கு, சிலபஸ் பைஸும் கவர் பண்ணி உங்களுக்கு இருக்கு அப்படின்னா எவ்வளவு பெனிஃபிட்டா இருக்கும். ஒரே புத்தகத்துல 100 மார்க் எடுக்கிறதுக்கு, சாரி 100 கொஸ்டின் எடுக்கிறதுக்கு இந்த புத்தகம் போதாதாங்க, இதுக்கு மேலையுமா உங்களுக்கு வேணும். ஓகேங்களா? அப்ப பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க அப்படின்னா அதுக்கு அப்படியே நம்ம கொடுக்கறது மாதிரி. ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம கொஸ்டின் பேங்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த டாபிக்ல என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளோட கொஸ்டின் பேங்க் எப்போதும் போல லைன் பை லைனா ஒரு கொஸ்டின், ஒரு இயல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 100 கொஸ்டின் அப்படின்றது இருக்கும். தமிழ் புத்தகத்தை படிச்சுட்டு லைன் பை லைனா இருக்கிற மாதிரி, ஓகேங்களா, எங்கேயுமே விடாம, சரிங்களா, முழுசா எல்லாத்துல இருந்து ஒவ்வொரு கொஸ்டினா கண்டிப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு இயலுக்கு 100 கொஸ்டின் அப்படின்றது மாதிரி எடுத்திருப்போம். ஓகேங்களா? இது எந்த பாத்தீங்கன்னா ஒரு இது மட்டும் கொஸ்டின் மட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு 500 பேஜ் இருக்கும். 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரு இயலுக்கு 100 கொஸ்டின் அப்படின்றது மாதிரி. ஓகேங்களா? இதை தவிர்த்து 6th full test, 6th 12th full test அப்படின்றது மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அப்ப கொஸ்டின் நீங்க வந்து எழுதி பார்த்ததுக்கு அப்புறம் பின்னாடி ஆன்சர் கீ கொடுத்துக்குவோம். முதல்ல நீங்க OMR ஷீட்டை வச்சுக்கிட்டு முதல்ல நீங்க டெஸ்ட் அடிச்சு பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆன்சர் கீ வச்சுட்டு எது எதெல்லாம் கரெக்டா இருக்கு இல்ல அப்படின்றத நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? அப்படிதான் நம்ம இந்த கொஸ்டின் பேங்கை ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு சில இதுல பாத்தீங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நாங்க எங்களுடைய இது எப்படின்னா முதல்ல டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்து அதுக்கப்புறம் பின்னாடி ஆன்சர் வந்து செக் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம இந்த ஃபார்மேட்ல ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்ப 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஃபுல்லா கொஸ்டின் தான். சரிங்களா? அப்ப இது மட்டுமே ஒரு 500 பக்கம் இருக்கும். முழுக்க முழுக்க இது மட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு 500 பக்கத்துக்கிட்ட இருக்கும்.
500 பக்கத்துக்கிட்ட மட்டும் 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? அப்ப இது ஃபுல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணலாம், ஃபுல்லா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகுதி ஆனா அப்படின்னு சொல்லிட்டு என்ன வரும், இலக்கண பகுதி. ஓகேங்களா? பகுதி ஆனா, ஆவணா, ஈனா அப்படின்னு சரிங்களா? அந்த பகுதியில இருந்து சரிங்களா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது பகுதி ஆனால இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? அந்த இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? எவ்வளவு பக்கத்துல இருக்கு பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதுல ஃபுல் அண்ட் ஃபுல்லி நம்ம எல்லாமே கவர் பண்ணி பக்காவா கொடுக்குறோங்க. இதை பார்த்தா மட்டுமே போதும், 100 கொஸ்டின் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பா 100% பாசிபிலிட்டி இருக்கு, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எஸ். அப்ப பகுதி ஆனா இலக்கணத்துல பாத்தீங்கன்னா சொல்லும் பொருளும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிரூபித்த, உருவாக்கிய, சமூகம், மக்கள் குழு, விளைவ, விளைச்சல், அசதி, சோர்வு, இந்த மாதிரி இருக்குங்க. பகுதி ஆனால முதல் டாபிக். ஓகேங்களா? இப்ப இதே மாதிரி பகுதி ஆவணா ஈனா எல்லா இதுல இருந்து கவர் பண்ற மாதிரி தான் நம்ம எடுத்திருக்கோம். ஓகேங்களா? எதையுமே விடக்கூடாது, எல்லாத்தையும் கவர் பண்றது மாதிரி தான் நம்ம எல்லாமே எடுத்திருக்கோம். இப்ப அதுக்கடுத்து திருக்குறள் இருக்குன்னா திருக்குறள் எல்லாமே இருக்கிற மாதிரி தான், எதையுமே விடாம பக்காவா முடிக்கிற மாதிரி தான் நம்ம எல்லாமே ரெடி படிச்சிருக்கோம். ஓகேங்களா? திருக்குறள்னா இனியவை குறள், அறத்துப்பால் அதிகாரம் 10 அப்படின்னா அதுல இருக்கக்கூடியது எல்லாமே. ஓகேங்களா? இப்ப திருக்குறள்னா திருக்குறள் இருக்கிறது எல்லாமே இருக்கும். அதுக்கடுத்து புலவர்கள் இருக்காங்கன்னா புலவர்கள் ஃபுல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இயல் 2ல அறநூல்கள் அப்படின்னா அறநூல்கள்னா என்ன, அதை பத்தின டீட்டெயில் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? அப்ப 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்க படிச்சீங்க அப்படின்னா சரிங்களா, அதை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணலாம், இந்த கொஸ்டின் பேங்க்ல ஒரு இயலுக்கு 100 கொஸ்டின் மீதுக்கு நீங்க டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கலாம். ஒண்ணு. அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் கொடுத்துருக்கிற பகுதி ஆனா, ஆவணா, ஈனா இது மூணையும் நீங்க சேர்த்தாப்புல என்ன பண்றீங்க, இந்த புத்தகத்திலே நீங்க என்ன பண்ணலாம், பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேல என்ன இருக்கு, ஸ்கூல் புக்ல உள்ளதையும் படிச்சீங்க, அவங்க கொடுத்த சிலபஸ் வைஸும் நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா இதை விட்டுட்டு எங்கிட்டு கொஸ்டின் போகும் அப்படின்றத மட்டும் நீங்க சொல்லுங்க, அவ்வளவுதான். வேற எதுவும் இங்க பேச்சே கிடையாது. சரிங்களா? இதுக்கு மேல எங்கிட்டு வரும், சிலபஸ் அவங்க கொடுத்துருக்காங்க, சிலபஸ் ஃபுல்லா நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸ்கூல் புக்கை படிச்சிட்டோம். ஸ்கூல் புக்கை படிச்சதை வச்சுக்கிட்டு இங்க நம்ம கொஸ்டின் அடிச்சு பார்க்கறதுக்கு 500 பக்கத்துல இருக்கு, ஒரு இயலுக்கு 100 கொஸ்டின் மீனுக்கு. ஓகேங்களா? அப்ப இதுலயே உங்களுக்கு என்னது ஃபுல்லா கவர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்ப அது ஒரு 500, இது ஒரு 500 பக்கம், மொத்தம் 1000 பக்கங்க. 1000 பக்கம் இருக்கிற மாதிரி சரிங்களா? அந்த ஏலாதி அப்படின்னா ஒவ்வொரு தலைப்பு கீழே இருக்கக்கூடியது ஃபுல்லத்தையுமே ஒண்ணு ஒண்ணா, திணைமாலை 150 சிலபஸை நீங்க எடுத்துக்கோங்க. சிலபஸ்ல இருக்கிறத வச்சுக்கிட்டு நீங்க இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொடுப்போம், கண்டிப்பா எப்படி இருக்கும் கொஸ்டின் பேங்க் அப்படின்றது கண்டிப்பா நம்ம கொஞ்சம் கொடுப்போம், சாம்பிள் பேஜஸ் அப்படின்னு கொடுப்போம். நீங்க எல்லாத்தையுமே வச்சு பாருங்க. ஓகேங்களா? சிலபஸ் எடுத்து வச்சுட்டு பாருங்க. ஐந்திணை 70, ஓகேங்களா? எல்லாமே என்னது களவழி 40, எல்லா தலைப்புகளுமே அவங்க சிலபஸ்ல என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை ஃபுல்லாமே நம்ம கவர் பண்ணி உள்ளுக்குள்ள கொண்டு வரோம். எதையும் விடுறதா இல்லை. தடவை நம்ம புத்தகத்தை வச்சு படிக்கிறவங்க தமிழ்ல 100 மார்க், சரி 100 கொஸ்டின் அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. 150 மார்க் நான் ஃபுல்லா எடுத்துட்டேன் சார்.
கண்டிப்பா நான் சொல்லுவேங்க, இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல கண்டிப்பா இந்த புத்தகத்தை வச்சு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்கு. ஏன்னா ஸ்கூல் புக்கில் உள்ளதை படிச்சு ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு, சிலபஸ்ல கொடுத்ததையும் ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு, வேற என்ன கேட்க போறாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அப்ப 5 50. இப்ப இது ரெண்டுமே சேர்த்து பாத்தீங்கன்னா இது ஒரு 500 பக்கம், அது ஒரு 500 பக்கம், மொத்தம் சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 பக்கத்துக்கிட்ட இருக்கிற மாதிரி இந்த கொஸ்டின் பேங்க் அப்படின்றத நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? 1000 பக்கம் இருக்கிறது மாதிரி நம்ம கொஸ்டின் பேங்கை நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், வடிவமைச்சிருக்கோம். ஓகேங்களா? இது என்னது, சிலபஸ் வைஸும் கவர் ஆயிடுச்சு, ஸ்கூல் புக்கில் படிச்சதை வச்சு நீங்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ரெண்டுமே கவர் ஆகிறது மாதிரி நம்ம கொடுக்குறோங்க. சரிங்களா? இது வரைக்கும் இந்த டைப்ல, சரிங்களா, இந்த டைப்ல தமிழ்நாட்டுல எந்த புத்தகமும் இல்லை. அதை நான் வந்து தெள்ள தெளிவா எல்லா சீனும் பார்த்தாச்சு. ஒரு இயலுக்கு 100 கொஸ்டின் மினிக்கு 6 to 12 வரைக்கும் இருக்கிறது மாதிரி சில டிஎன்பிஎஸ்சி சிலபஸை கவர் பண்ணி, ஓகேங்களா, முதல்ல 21 டாபிக், ரெண்டாவது 10 டாபிக், மூணாவது வந்து 21 டாபிக் இருக்கிற மாதிரி அது சேர்த்த ஒரு 500 பக்கம் இருக்கிற மாதிரி புத்தகம். இது ரெண்டும் கம்பைன் பண்ணாப்புல எங்கேயா புத்தகம் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா கமெண்ட் பண்ணலாம். இந்த அளவுக்கு ஒர்த்தா. சரிங்களா? அதை விட ஒர்த்து என்னன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், 1000 பக்கத்துக்கிட்ட இருக்கிற புத்தகத்தை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இதுக்கு மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் அப்படின்றது நம்ம எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ணிக்கோம்னா 750 ரூபாய். சரிங்களா? எப்போதுமே நம்ம ப்ரீ புக்கிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல நம்பி Onlinemania நம்பி முதல்ல யார் வராங்களோ கண்டிப்பா உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டே தான் இருக்கோம். இது வரைக்கும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இனிமேல் கண்டிப்பா பண்ணி தான் கொடுப்போம். ஓகேங்களா? அப்ப 750 ரூபா அப்படின்றத ப்ரீ புக்கிங் பண்ணக்கூடிய நபர்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா எவ்வளவு போறோம்னா பாத்தீங்கன்னா 650 ரூபா தான் சார். அப்ப கொரியர் சார்ஜ் தனியா வாங்குவீங்களா சார்? கொரியர் சார்ஜ் கிடையாது. ஓகேங்களா? கொரியர் சார்ஜ் கிடையாது, நோ கொரியர் சார்ஜ் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. 650 ரூபா பிளஸ் கொரியர் சார்ஜ் அப்படின்றத சொல்லிக்கிறேங்க. இந்த பிரைஸ்ல உங்களுக்கு வந்து புக் ஸ்டோர்ல கிடைக்காது அப்படின்றத முதல்ல நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த பிரைஸ்ல புக் ஸ்டோர்ல முதல்ல கிடைக்காது. அதே மாதிரி முதல்ல கண்டிப்பா யார் ப்ரீ புக்கிங் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு தான் முதல்ல போகும். ஓகேங்களா? புக் ஸ்டோருக்கே நாங்க அதுக்கப்புறம் தான் அனுப்புவோம். ஓகேங்களா? அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். முதல்ல ப்ரீ புக்கிங் பண்ணிருக்காங்க அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு தான் முதல்ல கைக்கு போய் சேர்றது மாதிரி பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் புக் ஸ்டோர், அதுக்கப்புறம் தான். ஓகேங்களா? அதை நான் முன்னாடியே நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? என்னதே இருந்தாலும் நான் சொல்லிதான் ஆகணும், முன்னாடியே நான் சொல்லிடுவேன். ஏன்னா முதல்ல நம்பி நம்மளை நம்பி யார் இது பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு தானே முதல்ல நம்ம கொடுக்கணும். அந்த ப்ரையாரிட்டி அப்படின்றது யார் கொடுக்கணும் இருக்குல்ல. அப்ப உங்களுக்கு தான் என்ன பண்ணுவோம், முதல்ல புக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணுவோம். ஓகேங்களா? அதுவுமே பாத்தீங்கன்னா எங்களால எந்த அளவுக்கு மினிமம் இயர்லியா கொடுக்க முடியுமோ, ஓகேங்களா, மார்ச் 10ல இருந்து 15க்குள்ள உங்களுக்கு கை கிடைச்சிருங்க. ஓகேங்களா? இதுக்கு மேல டிலே பண்ண முடியவே முடியாது அப்படின்றத நான் தெள்ள தெளிவா சொல்லிட்டேன். சரிங்களா? நம்ம டீம்ட்டே அதை நான் மென்ஷன் பண்ணிட்டேன். இதுக்கு மேல டிலே பண்ணாதீங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, பிராக்டிஸ் பண்றதுக்கு காலம் இல்லை. ஓகேங்களா? மார்ச் 10, 15 அதுக்குள்ள எல்லார் கைக்கும் புக்கு போற மாதிரி பண்ணி கொடுங்க.
இதுதான் உங்ககிட்ட நான் கேட்கறது, சரிங்களா? அதை நான் தெள்ள தெளிவா பேசி டேட்டை கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டா சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால மார்ச் 10, 15க்குள்ள எல்லார் கையிலுமே புக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிடுவோம், சரிங்களா? இது வந்து எனது ப்ரீ புக்கிங் பண்றவங்களுக்கு தான் இந்த டேட்டு. இதுக்கப்புறம் புக்கை நம்ம கைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆர்டர் போடுறவங்க அப்படின்னா இன்னும் டிலே ஆகும் அப்படின்றத நான் தெளிவா சொல்லிக்கிறேன். முதல்ல இவங்களுக்கு தான் முதல்ல போகும். மார்ச் 10, 15க்குள்ள கண்டிப்பா எல்லார் கையிலையும் புக்கு போயிடும். இந்த தடவை நம்ம ஆன்லைன் புக்கு வாங்குறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா 100 கொஸ்டின் அடிக்க போறாங்க. அவங்க வந்து எல்லாரும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100 கொஸ்டின் கண்டிப்பா தமிழ் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அங்கிட்டு ஜிஎஸ்ல கம்மியான மார்க் எடுத்தா கூட அடிச்சிருவாங்க. 75, 100 கொஸ்டின் 75 கொஸ்டின் அடிச்சா கூட கட் ஆஃப் போயிருவாங்க. 175னா போதாதா? அதுல டைப் ரைட்டிங் ஸ்டெனோ வச்சிருந்தாங்கன்னா இன்னும் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அப்ப அவங்களுக்குலாம் ரொம்ப முக்கியம் அது. புத்தகத்தை எங்கிட்டு இருந்தா வாங்கிக்கோங்க. கோச்சிங் சென்டர் போக முடியலையா பரவாயில்ல, புத்தகத்தை வாங்கி டெஸ்ட் அடிச்சு பாருங்க, சரிங்களா? எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா இந்த புக்கை எல்லாருமே ஆர்டர் பண்ணணும் அப்படின்றது என்னோட விருப்பம். இந்த ஆர்டர் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரைஸ், ஓகேங்களா? அதுவும் ப்ரீ புக்கிங் பண்றவங்களுக்கு மட்டும்தான். ப்ரீ புக்கிங் எங்களுக்கு குறிப்பிட்ட லிமிட்டடா வந்து ஆர்டர் தான், ஓகேங்களா? மினிமம் வந்து இவ்வளவு புக்குக்கு அப்புறம் நம்மளால இது பண்ண முடியாது, இந்த டேட்டுக்குள்ள பண்ணி கொடுக்க முடியாது. அப்ப அதோட நிப்பாட்டிடுவோம், சரிங்களா? அப்ப இந்த ஆஃபரும் பாத்தீங்கன்னா அதோட நின்றும். அதுக்கப்புறம் இந்த பிரைஸ்ல நம்ம பண்ணி கொடுக்க முடியாது, எம்ஆர்பி பிரைஸ்ல தான் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா இது வந்து என்னது ப்ரீ புக்கிங் நம்பி முதல்ல கொடுத்து என்ன பண்ணுவாங்க, எங்களை வந்து ப்ரீ புக்கிங் பண்ணி புக்கே கண்ணில் காட்டல, நம்ம வெறும் பிடிஎஃப் மட்டும் தான் காட்டிருக்கோம், சரிங்களா? அப்ப அந்த புக்கை நீங்க தான் நம்ம காட்ட போறோம். அப்ப எங்களை நம்பி இந்த அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பிரைஸ்ல பண்ணி கொடுத்தே ஆகணும், ஓகேங்களா? அப்ப முதல்ல ஆர்டர் பண்ணக்கூடிய நபர்களுக்கு, ப்ரீ புக்கிங் பண்ணக்கூடிய நபர்களுக்கு 650 ரூபாய், நோ கொரியர் சார்ஜ். மார்ச் 10ல இருந்து 15க்குள்ள வந்துடும், ஓகேங்களா? இந்த புக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான புக்குங்க. ஏன்னா இதுல இருக்கிறது வேற எங்கேயா கிடைச்சிச்சுன்னா பரவாயில்ல. அதே மாதிரி இந்த பிரைஸ்ல சான்ஸ் இல்லை, ஓகேங்களா? நம்ம சொல்ற மாதிரி இதே பிரைஸ்ல இதே கண்டென்ட்ல தமிழ்நாட்டுல ஏதாவது புக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்க தான் அதை பாத்துக்கிறணும், ஓகேங்களா? அதே மாதிரி Onlinemania தமிழ் புக்கை பத்தி சொல்லணும் அப்படின்னா போன தடவை குரூப் 4 Onlinemania வந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா அமேசான்ல டாப் செல்லர் லிஸ்ட்ல வந்து ஒரு மாசம் நம்ம தான் நம்பர் 1 இருந்தோம். ஏன்னா புக்கோட குவாலிட்டி அப்படியே எடுக்கப்பட்ட கொஸ்டினுடைய தரம் அப்படி, ஓகேங்களா? அப்ப இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ப்ரீ புக்கிங் பண்றதுக்கான லிங்க் நம்ம வந்து கீழே கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் மூலமா நீங்க பேமெண்ட் கட்டிட்டு அவங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிருங்க, ஓகேங்களா? கீழே நம்பர் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே அதுக்கான நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் நீங்க பேமெண்ட் கட்டினீங்க அப்படின்னா Screenshot எடுத்து அவங்களுக்கு அனுப்பி விட்ருங்க, கீழே உள்ள நம்பருக்கு அனுப்பி விட்ருங்க, அவங்களுக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிருங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? எல்லாருக்குமே கண்டிப்பா மார்ச் 10ல இருந்து 15க்குள்ள எல்லாத்துக்கும் புக்கு வந்துடும். அதுக்கு நான் வந்து கேரண்டி தரேன், ஓகேங்களா? அதுக்கு மேல டிலே ஆகாது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். Onlinemaniaவினுடைய தமிழ் கொஸ்டின் பேங்க் நீங்க ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, சரிங்களா, எனக்கு இந்த TNPSC Syllabus வைஸ்ல இருக்கக்கூடிய புத்தகம் மட்டும் வேணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கீழே அதற்கான கூகுள் ஃபார்ம் நான் கொடுத்துருக்கோம். அதை மட்டும் ஃபில் பண்ணி கொஞ்சம் சப்மிட் பண்ணிருங்க. எங்களோட டீம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? சரிங்களா? மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.